தமிழக அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு அறிவித்ததை தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பாட்டத்திற்கு வரவேற்பு அதிகரித்துள்ளது. அண்மையில் சுவாமி விவேகானந்தர் சிலம்பாட்ட கலைக்கூடம் நடத்திய தேசிய அளவிலான போட்டிகளில் குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை பல்வேறு தரப்பினர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை நடத்திய ஏழுமலை விண்ணரசி தம்பதியினர் சிலம்பாட்ட கலையை ஒலிம்பிக் போட்டி வரை கொண்டு செல்ல வேண்டும் என்பதே தமது லட்சியம் என்று தெரிவித்தனர்.
பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாகவே வந்து எங்க மூத்த ஆசான் வந்து ருக்மாங்கதன் அவர்கள் வந்து பாக்ஸிங், சிலம்பம், தற்காப்பு கலை இதுலெல்லாம் வந்து மூத்த ஆசானா இருக்கிறாரு. இன்னைக்கும் அவர் மூலியமா நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கிட்ட கத்துக்கிட்டவங்க எம்எல்ஏ, எம்பி எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவரும் அவருடைய மகன் வந்து திரு ஆசான் ஆர் ஏழுமலை என்னுடைய கணவர். இப்போ அவர் வந்து சிலம்ப கலையை எடுத்து பண்றாரு. இப்போ அதுல இருக்க ஈடுபாடு தான் நான் அவருடைய மனைவி. இப்போ அவங்க இத்தனை பேர் பண்றாங்க. எனக்கு வந்து இப்போ இந்த 38 இயர்ஸ் ஆகுது. இந்த வயசுல வந்து எனக்கு சிலம்பம் சொல்லி கொடுத்து நானும் சிலம்பம் பண்ணுவேன். இது படிப்படியாக அடுத்தடுத்த என் மகள் இருக்கா, மகன் இருக்கா, இதே மாதிரி எல்லாருமே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இப்படிதான் வந்து எங்களுக்கு வந்து இந்த சிலம்பத்தை வந்து இன்னும் வளர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து வந்து.